தமிழ் cinema வில் உள்ள ஃபேமஸான நட்சத்திர ஜோடிகளில் ஒருத்தவங்க தான் நம்ம தல அஜித்தும் ஷாலினியும். தமிழ் cinema வில் பேபி கேரக்டரில் இன்ட்ரோ ஆனவங்க தான் ஷாலினி. ஷாலினியோட சிஸ்டர் ஷாமிலி மணிரத்னம் இயக்கத்தில் ரிலீஸ் ஆன அஞ்சலி படத்தில் அஞ்சலி அப்படின்னு ஒரு பேபி கேரக்டர் நடிச்சு சின்ன வயசுலேயே ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்கல்ல. லாஸ்ட்டாக இவங்க நடித்து ரிலீஸ் ஆன படம் தான் வீர சிவாஜி. அதுக்கப்புறமா தமிழில் எந்த மூவிஸ்லையும் நடிக்காம தான் இருந்தாங்க. நடிகை ஷாமிலியை பற்றி நமக்கு நிறைய விஷயம் தெரியும். பட் இது வரைக்கும் தெரியாத ஒரு புதிய விஷயத்த அவங்களோட ட்விட்டர் பேஜில் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க ரொம்பவே நல்லா டிராயிங் வரைவாங்களாம், அதான் அந்த விஷயமா. ஸோ அவங்க வரைஞ்சிருக்க சில ஃபோட்டோஸ் எல்லாம் ட்விட்டர் பேஜில் ஷேர் பண்ணி ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்காங்க. அவங்க வரைந்த ஓவியத்தில் பெண்ணொருவர் மேலாடை இல்லாமல் இருப்பது ரசிகர்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை கொடுத்துருக்கு. இதெல்லாம் இருந்தாலுமே ஓவியத்தை ஓவியமாக பார்க்கலாமே அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.